அறிவியலுக்கே சவால் விடுற வகையில் கட்டப்பட்ட ஒரு 5 மிஸ்டீரியஸான கோயில்களை பற்றி பார்க்கலாம். ஸ்தம்பேஸ்வரர் மகாதேவ் கோயில். குஜராத்தில் இருக்கிற இந்த ஒரு கோயில் கிட்டத்தட்ட 150 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டது. இந்த கோயிலோட நம்ப முடியாத அதிசயம் என்னன்னா, இது ஒரு நாளைக்கு 2 முறை கடலுக்குள்ள மூழ்கி திரும்பவும் மேலே வரும். 4 அடி உயரமுள்ள இந்த கோயிலோட லிங்கம் தினமும் தனக்குத்தானே நீர் அபிஷேகம் பண்ணிக்கிறதும் இந்த கோவிலில் மட்டுமே நடக்கிற ஒரு அதிசயம். ஒரு நாளைக்கு 2 முறை மட்டும்தான் இந்த கோயிலோட சிவலிங்கத்தை மக்களால் பார்க்க முடியும். மற்ற நேரங்களில் இந்த கோயில் கடலுக்குள்ளே தான் இருக்கும். இதனாலேயே இந்திய மக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய வெளிநாட்டு மக்களும் வந்து பார்வையிடுற ஒரு புகழ்பெற்ற கோயிலாக இது இருக்கு. கொனார்க் சன் டெம்பிள். ஒரிசால கிட்டத்தட்ட 750 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவிலுக்கும் காலத்துக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. இந்த கோவிலில் 7 குதிரைகள் சேர்ந்து 24 சக்கரங்கள் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தேரை இழுத்துட்டு போற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. இந்த கோயிலில் செதுக்கப்பட்டிருக்கிற இந்த 7 குதிரைகளும் வாரத்தோட 7 நாட்களையும் 24 சக்கரங்கள் ஒரு நாள்ல இருக்கிற 24 மணி நேரத்தையும் குறிக்குது. இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த காலகட்டத்துல நேரத்தை சூரியனை பார்த்து 8 சாமங்களா வகைப்படுத்தி சொல்ற வழக்கம் இருந்திருக்கு. அப்போ கடிகாரம் கண்டுபிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 300 வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் அப்படிங்கறத எப்படி டிஃபைன் பண்ணி சிம்பாலிக்கா இந்த கோயிலோட தேர் சக்கரங்களை வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். அது மட்டும் இல்லாம இந்த தேர் சக்கரங்கள்ல சூரிய வெளிச்சம் படும்போது உருவாகிற நிழல் மூலமா நேரத்தை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை அந்த கோவிலை சுத்தி இருக்கிற பகுதி மக்கள் கிட்ட இருக்கு. லேபாக்ஷி வீரபத்ர கோயில். இந்த கோயில் ஆந்திரால இருக்கிற லேபாக்ஷி அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 500 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோயில்ல சரியா 70 தூண்கள் இருக்கு. ஆனா அதுல ஒரே ஒரு தூண் மட்டும் தரையை தொடாம மண்டபத்தோட மேற்பகுதியை ஒட்டிட்டு இருக்கு. 1910 ஒரு பிரிட்டிஷ் இன்ஜினியர் இது ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் மிஸ்டேக்கா இருக்கும்னு நினைச்சு இந்த பில்லரை தரையோட சேர்க்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த ஒட்டுமொத்த ஸ்ட்ரக்சருமே அதிர்ந்து போயிருக்கு. ஸோ இந்த தூண்ல ஏதோ பெரிய மர்மம் இருக்குன்னு அந்த முயற்சியை கைவிட்டுட்டாங்க. 70 தூண்களோட கட்டப்பட்டிருக்கிற இந்த கோயில்ல சம்பந்தமே இல்லாம இந்த ஒரே ஒரு தூண் மட்டும் ஏன் தொங்குற அமைப்புல கட்டப்படணும்? 69 தூண்கள் தரையோட இணைஞ்சு ஸ்ட்ராங்கா இருந்தும் இந்த ஒரு தூண் மட்டும் அசைக்கும் போது ஏன் ஒட்டுமொத்த கட்டிடமும் அதிரணும் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிஸ்ட்ரியாவே தான் இருக்கு. கைலாசா குடைவரை கோயில். மகாராஷ்டிரால இருக்கிற இந்த ஒரு கோயிலை ஒரு ஆர்கிடெக்சரல் மிஸ்ட்ரினே சொல்லலாம். கிட்டத்தட்ட 1200 வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது 8ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட இந்த கோயில் சரியா 82 மீட்டர் நீளமும் 42 மீட்டர் அகலமும் கொண்டது. இதுல ஆச்சரியம் என்னன்னா, இந்த பிரம்மாண்டமான கோயில் முழுக்க முழுக்க ஒரே பாறையால உருவாக்கப்பட்டிருக்கு. இதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இதுவரைக்கும் கட்டப்பட்ட எல்லா குடைவரை கோயிலும் முன்புறமா இருந்து செதுக்கப்பட்டு தான் உருவாகியிருக்கு. ஆனா இந்த கோயிலில் மட்டும் லேயர் பை லேயரா மேல்புறமா இருந்து செதுக்கப்பட்டு அடி வரைக்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இதுல குறிப்பிட வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரே கல்லால உருவாக்கப்பட்டிருக்க இந்த கோயில்ல ஏதாச்சும் ஒரு சிற்பம் தவறா போயிருந்தா கூட ஒட்டுமொத்த கன்ஸ்ட்ரக்ஷனும் அதோட அர்த்தத்தை இழந்திருக்கும். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட 4 லட்சம் டன் கற்கள் குடையப்பட்டு தனியா எடுக்கப்பட்டு தான் இந்த ஒரு கோயில் உருவாக்கப்பட்டிருக்கு. வெறும் கடப்பாரையும் உளியையும் வச்சு மட்டுமே இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோயிலை எப்படி அந்த காலத்திலே கட்டி முடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமா தான் இருக்கு. தஞ்சை பெரிய கோயில். நம்ம தமிழ் மன்னன் ராஜராஜ சோழனால கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோயில் எத்தனையோ புயல் பூகம்பங்கள் கடந்தும் கொஞ்சம் கூட அசையாம இன்னைக்கு வரைக்கும் கம்பீரமா காட்சியளிக்குது.
இந்த கோயில் கோபுரத்தோட உயரம் 216 அடி. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த கோபுரத்தோட உச்சியில ஒரே கல்லால் செதுக்கப்பட்ட 80 டன் எடையுள்ள கும்பம் இருக்கு. ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்னாடி 80 டன் எடையுள்ள கல்லை 216 அடி உயரம் இருக்கிற இந்த கோபுரத்தோட உச்சியில எப்படி தூக்கி வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய மிஸ்ட்ரியாவே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் கிட்டத்தட்ட 1,30,000 டன் கிரானைட் கற்கள் பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் இந்த கோயிலோட சுற்று வட்டார பகுதியில் எங்கேயுமே கிரானைட் கற்களும் கிடையாது, கிரானைட் மலைகளும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ லட்சம் டன் எடையுள்ள கிரானைட் கற்களை எங்கேருந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியாகவே தான் இருக்குது.